Sreeleela தற்போது அவரது சொந்த நாடான யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுக்கு சென்று இருக்கிறார். அங்குதான் அவர் பிறந்து வளர்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Sreeleela அங்கு இருக்கும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு சென்றபோது சின்ன குழந்தை போல டிராலியில் ஏறி அமர்ந்து கொண்டு போட்டோவுக்கு போஸ் கொடுத்து இருக்கிறார்.
தற்போது தமிழில் சிவகார்த்திகேயன் உடன் பராசக்தி படத்தில் நடித்து வரும் Sreeleela இந்தியில் கார்த்திக் ஆர்யன் உடன் ஜோடியாக ஒரு படத்தில் நடிக்கிறார். ஹிந்தியில் அவருக்கு வரவேற்பு கிடைத்தால் அடுத்து பல முன்னணி ஹீரோக்களுக்கு இந்தியில் ஜோடியாக நடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அட்லி விளம்பர படம் ஒன்றை இயக்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அல்லு அர்ஜுன் படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பை முடித்துவிட்டு விளம்பர படத்தை இயக்க திட்டமிட்டுள்ளாராம் அட்லி.
இந்த விளம்பர படத்தில் ரன்வீர் சிங், Sreeleela, பாபி தியோல் ஆகியோர் நடிக்கிறார்களாம்.
அதிரடி மற்றும் நகைச்சுவை கலந்த இந்த விளம்பர படத்தை ஒரு குறும்படம் போல் திரைப்படத்துக்கு இணையாக பிரம்மாண்டமாக படமாக்குகிறாராம் அட்லி என கூறப்படுகிறது.